பல தடவை முருகன் உங்களுக்கு ஆப்பு வச்சிருக்காரு. அதே முருகன்ட்ட போய் 2026 திமுக தோற்கடிக்க வேண்டும் முருகா, திராவிடம் ஒழிய வேண்டும் முருகா, முருகா ஆகா ஓகான்னு முருகன் பாக்குறாரு. நானே திராவிட இயக்கத்துல முக்கியமான உறுப்பினர்ரா, உங்களுக்கு தெரியாதா என்னைய பத்தி? ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு கூட்டம் தான் அந்த இந்து முன்னணி அவர்கள் நடத்திய அந்த கேவலமான அந்த கூட்டம். அந்த கூட்டத்துல போய் அதிமுக குரூப் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் RV Udhayakumar, பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு, எல்லாம் முக்கியமான விஞ்ஞானியை மறந்துட்டேன் நான். அதே அண்ணாமலை மேடையில உட்கார்ந்துருக்காரு, பக்கத்துல ரோசம் இல்லாம வெக்கம் இல்லாம பக்கத்துல கையை கட்டி உட்கார்ந்து கொண்டு அண்ணாவையும் பெரியாரையும் அவர்கள் கேவலமாக பேசுவதை பார்த்துவிட்டு ஒரு நாள் கழிச்சு வந்து, ஒரு நாள் ஆச்சு ரோசம் வர்றதுக்கு. ரோசம் எப்படியா வரணும்? நல்ல திட்டங்களை மக்களிடம் கொடுத்து ஓட்டுக்களை பெறுவதற்கு வக்கில்லாமல் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகனுடைய படத்தை காண்பித்து, சிலையை காண்பித்து, வேல்கம்பை காண்பித்து ஓட்டு வாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஓட்டு பிச்சைக்காரர்களை ஓட ஓட விரட்டி 2026 உதிக்கின்ற சூரியனை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. நீ பாத்தீங்கன்னா முத்தமிழ் முருகன் மாநாடு, அந்த மாநாட்டினுடைய மலர் இங்க பாருங்க. நம்ம அருமை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் நடத்திய அந்த மாநாட்டினுடைய மலர் தான். அந்த மலருக்கு முதல் அணிந்துரை கொடுத்திருக்கிறது யார் தெரியுமா? தமிழகத்தினுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள். இரண்டாவது அணிந்துரை நமது துணை முதலமைச்சர் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின். இதுல யாரெல்லாம் கட்டுரைகள் எழுதியிருக்காங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த முருக பக்தர்கள், கனடாவை சேர்ந்த முருக பக்தர்கள், மலேசியாவை சேர்ந்த முருக பக்தர்கள் எல்லாம் முருகனுடைய அந்த வழிபாடு எப்படி தொன்மையானது என்பதற்கு பல நூற்றுக்கணக்கான கட்டுரைகள் இதில் அடங்கி இருக்கிறது. முருகன் சம்பந்தப்பட்ட அந்த முக்கியமான அறிஞர்களுடைய பெயரால் விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாம்பன் சுவாமி விருதுகள் ஒரு அறிஞருக்கு, அதே மாதிரி போகர் சித்தருடைய பெயரால் நம்ம மருத்துவர் சிவராமனுக்கு விருது. இதுதான் உண்மையான முருகனுடைய மாநாடு. இந்த மாநாட்டிலே அணிந்துரையில நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு, அந்த தண்டாயுதபாணி சாமி திருக்கோயிலில் அதன் சார்பாக இருக்கின்ற அனைத்து பள்ளிகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் 4000 மாணவர்களுக்கு தினமும் காலை சிற்றுண்டி இலவசமாக நம் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் வழங்கி கொண்டிருக்கிறார். அதுல 111 பேருக்கு கருணை அடிப்படையில் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1298 பேர் டெம்பரவரியா வேலை பார்த்தவங்களை நிரந்தர பணியாளர்களாக பழனி தண்டாயுதபாணி சாமி திருக்கோயில் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி கிட்டத்தட்ட 697 கோடி ரூபாய் 6 படை வீடுகளுக்கும் அந்த நிதியை ஒதுக்கி 6 படை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகன் கோயில்களை தரம் உயர்த்துவதற்கு நிதி ஒதுக்கியவர் நம் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் நம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் தான். ஆனா முருகனை வச்சு ஓட்டு கேட்கணும்னு அந்த குரூப்பு பரப்பிடுச்சு. ஏற்கனவே 2021 வேல் யாத்திரை யார நடத்தினது தெரியுமா? அன்னைக்கு பாஜகனுடைய தலைவராக இருந்தவர், அவர் பேரு முருகன் தான். முருகனை திருத்தணி மலையில இருக்க முருகனுடைய வேலை எடுத்துக்கிட்டு திருத்தணியில இருந்து பாத யாத்திரை. எதுக்கு? முருகன் நம்மளை ஜெயிக்க வைப்பாரு. வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். கொண்டு போறது யாரு? முருகன், அவர் பேரு. வேண்டுதல் வச்சிருக்கிறது யாரு? முருகன் கிட்ட கடவுள்கிட்ட. தூக்கிட்டு போறது எது? வேல்கம்பு. தூக்கிட்டு போய் இங்க இருந்து நடந்து போய் முருகன் என்னை வெற்றி பெற வைப்பார் அப்படின்னாரு. அந்த முருகன் தாராபுரம் தொகுதியில நம்முடைய அருமை சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களிடம் தோற்று போனார். அப்ப முருகன் வேல்கம்ப புடுங்குறப்பயே நினைச்சிட்டார், என்கிட்ட இருந்த ஒரே ஆயுதம் இதாண்டா, அதையும் புடிங்கிட்டு கிளம்பிட்டாங்க, உங்களுக்கு நான் வைப்பேன் பாருங்க ஆப்பு, அப்ப நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்குவீங்கன்ட்டு தலைவராக இருந்த முருகன் மட்டும் தோல்வி அடையல. அப்பொழுது புதிதாக கட்சியில் இணைந்த அண்ணாமலை அரவக்குறிச்சி தொகுதியிலும் மொஞ்சனூர் இளங்கோ என்ற ஒரு சாதாரண தொண்டனிடம் தோல்வி அடைந்தார். அதுக்கப்புறம் முருகன்ட்ட, முருகா எப்படியாவது எங்களை ஜெயிக்க வையே, ஆகா ஓகா அப்படின்னு. நீலகிரி தொகுதியில போய் நமது துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ஆ ராசா அவர்களை எதிர்த்து நின்று அப்பையும் முருகன் தோத்து போனார். கோயமுத்தூர்ல கணபதி ராஜ்குமார் என்ற நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழருடன் தோல்வி அடைந்தவர் அண்ணாமலை. பல தடவை முருகன் உங்களுக்கு ஆப்பு வச்சிருக்காரு. அதே முருகன்ட்ட போய் 2026 திமுக தோற்கடிக்க வேண்டும் முருகா, திராவிடம் ஒழிய வேண்டும் முருகா முருகா ஆகா ஓகான்னு முருகன் பாக்குறாரு. நானே திராவிட இயக்கத்துல முக்கியமான உறுப்பினர்ரா, உங்களுக்கு தெரியாதா என்னைய பத்தி? எதை வச்சு முருகனை திராவிட இயக்கத்தினுடைய உறுப்பினர்னு சொல்றேன் தெரியுமா? முத முதல்ல மாநில சுயாட்சிக்கு குரல் கொடுத்ததே என் அப்பன் ஞான பண்டிதன் முருகன் தான். வீட்டுல அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஞானப்பழத்தை கொண்டு வர்றாரு நாரதர். இதோ ஞானப்பழம், அந்த ஆளுக்கு எவனோ கொடுத்துருக்கேன், தின்ட்டு பேசாம வீட்டுல படுத்திருக்கலாம். நேர சிவபெருமான் ஃபேமிலியில கொண்டு வந்து இந்த ஞானப்பழம் உடனே அவர் வாங்கி, சிவபெருமான் வாங்கி ரொம்ப நன்றி மாப்பிள்ள அப்படின்ட்டு வாங்கி சாப்பிட்டு பேசாம இருந்திருக்கலாம். உடனே வீட்டுக்கார மாட்டேன், இதை நான் சாப்பிடுவதை விட நீ சாப்பிடுவதுதான் சால சிறந்தது. அந்த அம்மா ரொம்ப நன்றி மாமா, உங்களுக்கு கொடுத்த பழத்தை எனக்கு கொடுத்தீங்களேன்ட்டு அந்த அம்மா தின்ட்டு பேசாம இருந்திருக்கலாம். அது உடனே இதை நமது பிள்ளைகளுக்கு ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுத்து விடலாம் அப்படின்னு சொன்னோன்னா நாரதர் என்ட்ரி, மாம்பழத்தை இரண்டாக பிரிக்க கூடாது, யாராவது ஒருவருக்குத்தான் கொடுக்க வேண்டும். உடனே நீங்கள் தான் போட்டி வைப்பதில் வல்லவராயிற்று, நமது பிள்ளைகளுக்கு ஒரு போட்டி வையுங்கள். உடனே யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் அப்படின்னு. பெரிய மகன் விநாயகர் அவர் உலகத்தை அந்த உடம்பை தூக்கிட்டு என்னைக்கு சுத்தி முடிக்கிறது, அப்படியே நடந்து வர்றாரு. இங்கே நடக்கிறதுக்கே 1.5 மணி நேரம் ஆகுது. நம்ம வாகனத்துக்கிட்ட கேட்போம்னா அவருடைய வாகனம் எது? மூஞ்சுரு. அதுக்கிட்ட கேட்கிறாரு, பிரதர் உலகத்தை சுத்த போலாமா? அதுக்கு மூஞ்சுரு சொல்லுது, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காயா உனக்கு? என் மேல நீ உட்காந்தீங்கன்னா எனக்கு அதான் கடைசி சிட்டிங்க, இதுல உன்னைய தூக்கிட்டு நான் உலகம் முழுதும் எப்படி ஊந்து ஊந்து போய் உன்னை என்னைக்கு ஞானப்பழத்தை வாங்குறது? முருகன் நம்பாலு உடனே தமிழ் கடவுள் மயில் எடுத்தாரு. ஒரு நொடியில் உலகத்தை சுற்றி வருகிறேன், டன் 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 சுத்தி அடிச்சுட்டு வந்துட்டாரு. வந்து எங்கே எனக்கு ஞானப்பழம் அப்படின்னு அதுக்குள்ள விநாயகர் ஒரு டுபாக்கு ஒரு வேலை பார்த்துருவார். யார்கிட்ட? நாரதர்கிட்ட. உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன? உலகம் என்றாலும் அம்மையப்பன் என்றாலும் ஒன்றுதான். இந்த ஆள் எனக்கு தெரியாதுன்னு இருக்கலாம், அவன் குழப்பத்தை உண்டு பண்றதுக்குன்னே தான் வந்திருக்கான். உலகம் என்றாலும் அம்மையப்பன் என்றாலும் ஒன்றுதான். அப்படியானால் என் அம்மா அப்பாவை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாகத்தானே அர்த்தம். ஆமாம் ஆமாம் என்றார். அவங்க அப்பா அம்மா 3 ரவுண்ட் அடிச்சுட்டு ஞானப்பழத்தை வாங்கி தின்னுகிட்டு இருக்காரு. அப்ப வர்றாரு முருகன், எங்கே எனக்கு ஞானப்பழம்? உங்க அண்ணன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
எனக்கு அநீதி இழைக்கப்பட்டது, இந்த இடத்தில் நான் இனிமேல் இருக்க போவதில்லை, எனக்கென்று ஒரு தனி உலகத்தை நான் அமைக்கப் போகிறேன், எனது நாடு எனது உலகம் என்று அமைக்கப் போகிறேன்னு அநீதி இழைக்கப்பட்டவுடன் எப்படி நம்ம தலைவர் Tamil Nadu is out of control of central government அப்படின்னு சொன்னாரோ, அதே மாதிரி எனக்கென்று ஒரு தனி உலகத்தை அமைக்கப் போகிறேன்னு அன்னைக்கு போய் நின்னவர் தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேறாம கோமணத்தோட ஏணிப்படி தந்து கொண்டு கோமணத்துடன் ஆண்டியானாய் ஔவையார் பாடுவாங்க. அப்ப ஔவையார்கிட்ட கேட்பாரு முருகன், ஔவையே 1 2 3 என்ற வரிசையில் எங்கள் குடும்பத்தை பற்றி பாடு. ஒன்னு ஔவையார், ஒன்றானவன் ஒருவில் இரண்டானவன் ஒருவான செந்தமிழில் மூன்றானவன் நன்கான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன், இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை பதங்களில் ஏழாவனன் தித்திக்கும் நவரச வித்தானவன் பற்றானவன் நெஞ்சில் பற்றானவன் பன்னிருகை வேலவனை பெற்றானவன் என்று தமிழிலே ஔவையை பாடி தமிழை ரசித்த கடவுள் யா முருகன். அவரை போய் இவருக காப்பாத்த போறாருங்களாம். முருகனை நாங்கள் காப்பாற்றுவோம். ஒரு அம்மா தான் அழகா சொல்லிச்சு, அறுபடை வீறு கொண்ட திருமுருகான்ட்டு சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு பாட்டு பாடியிருப்பார். பாட்டுல திருப்பரங்குன்றத்தை பத்தி என்ன பாடினார்னா, குறுநகை தெய்வானை மலரோடு வண்ண குலமகளாக வரும் நினைவோடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு. தெய்வானைக்கு கல்யாணம் ஆன இடம்தான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா அப்படின்னு தான் எழுதியிருக்காங்களே ஒழிய, அமித்ஷா இங்க வந்து சொல்றாரியா, திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை என்று மாற்றியது திமுகங்கிறாரியா. என்னைக்காவது நம்மளோ அன்னை சேகர் பாபுவோ சிக்கந்தர் மலைக்கு நான் போயிட்டு வரேன் போயிருக்காரு என்னைக்காவது? இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திருப்பரங்குன்றத்தில் அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்தித்து கோயில் திருப்பணிகளை பார்வையிட்டார்னா வருதே ஒழிய, சிக்கந்தர் மலை அப்படிங்கிற பேரை நம்ம மாத்தினோம்னு ஒரு உள்துறை அமைச்சர் அபாண்டமாக போடப்பட்ட பழி. இந்த பாட்டு திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகான் தான் எழுதியிருக்காங்களே ஒழிய, சிக்கந்தர் மலை மீது நீ சிரித்தால் முருகா நாகூர் தர்காவிலே எதிரொலிக்கும் அப்படின்னா பாடினாங்க. இல்ல, ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு கூட்டம் தான் அந்த இந்து முன்னணி அவர்கள் நடத்திய அந்த கேவலமான அந்த கூட்டம். அந்த கூட்டத்துல போய் அதிமுக குரூப்பு, முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் RV Udhayakumar, பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு, எல்லாம். முக்கியமான விஞ்ஞானியை மறந்துட்டேன் நான். தெர்மோகோல் விஞ்ஞானி மரியாதைக்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு எல்லாம் உட்கார்ந்து அண்ணாமலைங்கிற அந்த தலைவர் நீங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன காரணம்? அண்ணாவை பற்றி தரக்குறைவாக பேசினார், உங்கள் முதலமைச்சரை பற்றி தரக்குறைவாக பேசினார், அதனால அவர் தலைவரா இருந்தா நாங்க கூட்டணி சேர மாட்டோம்னு சொன்ன அதே அண்ணாமலை மேடையில உட்கார்ந்துருக்காரு. பக்கத்துல ரோசம் இல்லாம வெக்கம் இல்லாம பக்கத்துல கையை கட்டி உட்கார்ந்து கொண்டு அண்ணாவையும் பெரியாரையும் அவர்கள் கேவலமாக பேசுவதை பார்த்துவிட்டு ஒரு நாள் கழிச்சு வந்து, ஒரு நாள் ஆச்சு ரோசம் வர்றதுக்கு. ரோசம் எப்படியா வரணும்? ரோசம் எப்படி வரணும்? ஒருத்தன் வீட்டுக்கு கூப்பு வந்தோன்னா, வாப்பா உட்காரு, என்னடா இப்படி கூப்பிடுறது, உட்கார சொல்றேன், வாங்க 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 அங்கே உட்காருனா தான் உட்காரு, வா உட்காரு சாப்பிட்டுப்பா அப்படின்னு உடனே என்ன சோத்துக்கான வந்திருக்கேன் நினைச்சியா, ஏண்டா ஆளு முகரை, உன் சோறு வேணாம் உன் விசேஷம் வேணாம். இவன் தான் மனுஷன். அவனுடைய உணர்வு பாதிக்கப்படும் போது உடனே எவன் கொந்தளிக்கிறானோ அவன் தான் என் மனுஷன். பெரியாரையும் அண்ணாவையும் அவர்கள் அதுவும் காது கேட்கலன்னா பரவாயில்ல, விஷுவலா காமிச்சிட்டு இருக்கான். எந்தவித சொரணையும் இல்லாமல் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் பதவிக்காக எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு தயாராக இருப்பார்கள்ங்கிறத அந்த இடத்துல காட்டிட்டாங்களே. ஒரு கதை, ஒரு பெரிய மலையில ஒரு சாமி இருக்கு. அந்த சாமியை கீழே மலைக்கு கீழே கொண்டு வந்து மக்களுக்கு அருள் பாலிக்க கொண்டு வரணும். அப்ப அந்த மலைக்கு மேல இருக்க ஒரு ராஜா, அவருக்கு கையால் நடக்க முடியாது, பைத்தியம், லேசா பைத்தியம் பிடிச்ச ஒரு ராஜா. அந்த ராஜா சொல்றாரு, சாமியை நான் தான் தூக்கிட்டு வருவேன். வேணாம் ராஜா, உங்களுக்கு கையால் வரல, நீங்க நடந்து போறதுக்குள்ள ஜனங்கள்லாம் போயிருவாங்க. வேணாம் ராஜா, சாமியை நான் தான் தூக்கிட்டு வருவேன் அப்படின்னு ராஜா ஒரே கலகம். ராஜாவுக்கு கால் இல்லை, நடக்க முடியாது, லைட்டா மெண்டல் வேற. இருந்தாலும் ராஜா ரொம்ப ஆசைப்படுறாரு, சாமியை ராஜா கையில கொடுத்துட்டாங்க. நடக்க முடியாதே, எப்படி ராஜா போவ? ஒரு கழுதையை கூப்பிடுறா வா அப்படின்னு எங்கேயோ இருந்த ஒரு கழுதையை கூப்பிட்டு ராஜாவை தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. ராஜா சாமியை தூக்கிட்டு வர்றாரு. வழி நெடுக ஜனங்கள்லாம் அப்படின்னு கும்பிடவும் கழுதை என்ன நினைச்சுக்கிச்சு, நம்மளைத்தான் எல்லாரும் கும்பிடுறாங்க அப்படின்ட்டு மண்டைய மண்டைய அப்படியே ஆட்டிக்கிட்டு சந்தோஷமா வருது. எது? கழுதை. ராஜா என்ன நினைச்சுக்கிட்டாரு, நம்மளைத்தான் கும்பிடுறாங்கன்ட்டு மேல இருக்கிற சாமியை வச்சுக்கிட்டு டங்கு டங்கு டங்குன்னு குதிக்க ஆரம்பிச்சாரு. கழுதையும் குதிக்க ஆரம்பிச்சிருச்சு, ராஜாவும் குதிக்க ஆரம்பிச்சு மலையை விட்டு கீழே இறங்கணும்னா கழுதையும் கீழே விழுந்து ராஜாவும் கீழே விழுந்து சாமி சிலையும் சுக்கு நூறா நொறுங்கி போச்சு. இந்த 2026 பாஜக அதிமுக கூட்டணிக்கு நடக்க போறது இதுதான். அதுல கழுதை யார் தெரியுமா? அவர் பேரை சொல்லக்கூடாது, அதிமுக தான் அந்த கழுதை. அந்த பைத்தியம் பிடிச்ச ராஜா யாருன்னா பாஜக. வேற எந்த எதை சொல்லி ஓட்டு கேட்பது என்று தெரியாமல் ஒரு சாமி சிலையை தூக்கி கொண்டு அவர்கள் மக்களிடம் ஓட்டு பிச்சை ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எங்க ஊர்ல ஒரு ஆள் இருக்கான், பையில பாத்தீங்கன்னா சிலுவை ஜபமாலை வச்சிருப்பேன், விபூதி போடுறதுக்கு ராமக்கட்டி வச்சிருப்பேன், காவி ட்ரெஸ் வச்சிருப்பேன், இஸ்லாமியருடைய குல்லா மூணு வச்சிருப்பேன். எதுக்குன்னா எந்த கோயில்ல பூஜை நடக்குதோ அந்த யூனிஃபார்மை மாட்டிடுவேன். பெருமாள் கோயில்னா நல்லா இவ்வளோ பெருசு நடுத்தலையிலேருந்து போட்டு வெங்கட்ராமா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா சில்லற காசை பொறிட்டு வந்துடுவார். அடுத்து சிவன் கோயிலில் பிரதோஷம்னா இப்படி அடிச்சிருவேன், டக்குன்னு இதை அழிச்சிட்டு தப்புன்னு அடிச்சுட்டு தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே பிச்சை எடுப்பான். அங்கே போய் சர்ச்சில் ஞாயிற்றுக்கிழமை இது எல்லாத்தையும் தூக்கி பையில போட்டு பெரிய ஜபமாலையை மாட்டிக்கிட்டு கர்த்தராகிய இயேசுவினுடைய நாமத்துக்கு சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, காசு விழுந்துக்கிட்டே இருக்கு. வெள்ளிக்கிழமை அவங்க தொழுகை முடிச்சுட்டு வர்றப்ப குல்லாவை மாட்டிட்டு நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் காசு. அவனை கூப்பிட்டேன், மாப்பிள்ள எப்பட்றா இப்படி ஒரு டெக்னிக் கேட்கறேன், நமக்கு தேவை காசு தான்யா, எந்த சாமியோட அடையாளம் இருந்தா என்ன, அதை போட்டுக்கிட்டு காசை சம்பாரிச்சிட வேண்டியதானே. இந்த பிச்சைக்காரர்களுக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் என்னையா வேறுபாடு? நல்ல திட்டங்களை மக்களிடம் கொடுத்து ஓட்டுக்களை பெறுவதற்கு வக்கில்லாமல் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகனுடைய படத்தை காண்பித்து, சிலையை காண்பித்து, வேல்கம்பை காண்பித்து ஓட்டு வாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஓட்டு பிச்சைக்காரர்களை ஓட ஓட விரட்டி 2026 உதிக்கின்ற சூரியனை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிடுறேன். கலைஞர் பிறந்த நாள் இன்னைக்கு.
அவர் எப்படிப்பட்ட தலைவர்? நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் சொன்னாரே, 1997ஆம் ஆண்டு கம்ப்யூட்டர் யுகம் வரும் என்று கணித்து அன்றே பள்ளி மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் கல்வியை கொடுத்த ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவரால் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்ப பூங்கா, டைடல் பார்க், தொழில்நுட்ப பூங்காக்கள், இது எல்லாரும் இந்த எல்லா மாவட்டத்திலும் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு டைடல் பார்க்லையும் 1.5 லட்சம் இளைஞர்கள் வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வேலை வாய்ப்புக்கு அச்சாரமிட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அற்புதமான ஒரு விஞ்ஞானி. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம பாட்டு கேட்கறது எத்தனை மெத்தட் வச்சிருக்கோம் பாத்திருக்கீங்களா? பாட்டு கேட்கிற மெத்தடு. ஒரு காலத்துல ரெக்கார்டு பிளேயர் இருந்துச்சு. கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு போயிட்டாங்கன்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்குன்னு ஒரு பாட்டு வச்சிருப்பாங்க. மணமகளே மருமகளே வா வா, ரெக்கார்டு பிளேயர். உன் வலது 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 வலது, அந்த ஊசி அங்கனே நின்னுக்கிறேன். அந்த புள்ள காலை எடுத்து வச்சுட்டு வைக்கிறதா வேணாமா, இது என்ன போட்டுங்கடா பாட்டை, மணமகளே மருமகளே வா வா, வலது. ஐயோ, இதுக்கு முதல்ல இருந்ததே தேவலாம் போல இருக்கு. டக்குன்னு இன்னொரு தடவை மாத்துவான், மணமகளே மருமகளே வா. அந்த புள்ள நான் இன்னும் ஒரு 15 நாள் கழிச்சு வரேன், இப்படி யாரா பாட்டை போட்டு கூப்பிடுறது அப்படின்னு ரெக்கார்டு பிளேயர்ல பாட்டு போட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ கேசட். என் பட்டிமன்றம்லாம் வந்தப்ப ஆடியோ கேசட். பட்டுக்கோட்டையா கண்ணதாசனா திண்டுக்கல் லியோனியின் pattimandram 4 பாகங்கள். முதல் பாகம், ரெண்டாவது பாகம், 4 கேசட்ல ஒரு pattimandram கேட்பாங்க. அதுக்கடுத்து சிடி, காம்பாக்ட் டிஸ்க் அப்படின்னு வந்துச்சு, சிடி பிளேயர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் சகோதரி கையில வச்சிருக்க இந்த செல்போன்ல ஒரு 5000 பாட்டு இருக்கும். மெமரி கார்டு இவ்வளவு பெருசு தான் இருக்கும். வீட்டில் இன்னைக்கு அலெக்சான்னு ஒரு சின்ன கருவி இருக்கியா, நம்ம சொல்ற பாட்டெல்லாம் போடுது. அலெக்சா அலெக்சா, கற்பனை என்றாலும் கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உனை. ஸ்டாப் அலெக்சா ஸ்டாப், சந்தோஷம் பொங்குதே. உடனே அலெக்சா சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் என்னில் பொங்குதே, அல்லேலூயா இயேசு என்னை ரட்சித்தார் முற்றும் என்னை மாற்றினார் சந்தோஷம் என்னில். Alexa stop. இறைவனிடம் கையேந்துங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில். அந்த ஒரு அறிவியல் கருவி மத வேற்றுமை இல்லாமல் எல்லா பாட்டையும் அந்த ஒரு அறிவியல் கருவி பாடுதுன்னா அறிவியல் முன்னேற்றம் தாண்டா ஒரு மனிதனுடைய மதவெறியை தகர்க்கக்கூடிய சக்தின்னு சொல்லி அந்த மெமரி கார்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருளுக்கு பேரு தான், அந்த மெமரி கார்டில் இருக்கிறதுக்கு பேரு செமி கண்டக்டர்னு பேரு. அந்த செமி கண்டக்டர் தான் அந்த மெமரி கார்டு, அந்த சிப்பு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மொபைல் போன்ல இருக்கக்கூடிய சிம் கார்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கருவிக்கு பேர் தான் செமி கண்டக்டர். இன்னைக்கு நம்ம தலைவர் இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய அந்த செமி கண்டக்டர் துறையை நமது தமிழகத்தில் கொண்டு வருவோம் என்று சொல்லி அதற்குரிய பணிகளை மேற்கொண்டு கோவை மாவட்டத்தில் பல்லடத்திலும் ஒசூரிலும் திருநெல்வேலியிலும் செமி கண்டக்டர் தொழிற்சாலையை உருவாக்குவேன் என்று 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கின்ற அறிவியல் முன்னேற்றத்தை இன்றே கொண்டு வந்த தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற தலைவர். எப்படி தந்தை டைடல் பார்க் தொழில்நுட்ப பூங்காக்களை கொண்டு வந்தாரோ அதுபோல செமி கண்டக்டர் என்ற அந்த துறையினுடைய வளர்ச்சியை இன்று எதிர்நோக்கி இருக்கின்ற தலைவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். ஒரு மாற்றுத்திறனாளி அணி, கல்வியாளர் அணி என்று 2 அணிகள் இன்று உருவாக்கப்பட்டு மாற்றுத்திறனாளி அணியினுடைய பொறுப்பாளர்களை நேற்று நான் வந்து சந்திச்சேன். அந்த பையன் சொல்றாரு, மாற்றுத்திறனாளிகள் காது கேட்காதவர்கள் உள்நாட்சி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, காரணம் செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள் தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு விதி இருக்குன்னு சொல்லி அதை எதிர்த்து கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போய் அந்த கோர்ட்டுக்கு அவர்கள் நீதிமன்றத்தில் போராடும் போது ஆதரவு தந்த தலைவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அப்ப சொல்லியிருக்காரு, நான் ஆட்சிக்கு வந்தால் உள்ளாட்சி மன்றத்தில் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பது என்னுடைய பொறுப்பு, இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்லி இன்னைக்கு 12,000 பேர் உள்ளாட்சி மன்றத்தில் நியமன உறுப்பினர்களாக மாற்றுத்திறனாளிகளை நியமித்த புரட்சியை தந்தவர் நமது தளபதி மு.க. ஸ்டாலின் என்று சொல்லி இன்னைக்கு எம்ஜிஆர் பாட்டை பாடினா தான் இந்த குரூப்பு ஏடிஎம்கே குரூப்புகளுக்கு சரியா இருக்கும். அன்னைக்கே எம்ஜிஆர் பாடிட்டார், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. எடப்பாடிக்குன்னே அடுத்த வரி எழுதியிருக்காரு கண்ணதாசன். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. எங்கள் தங்கத்துல ஒரு பாட்டு பாடியிருப்பார், ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து, ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து, உயிரை துரும்பாய் தான் மதித்து தமிழை வளர்த்த கூட்டம் எங்க கூட்டம். பரம்பரை ரத்தம் உடம்பிலடா, அது முறுக்கேறி கிடப்பது நடம்பிலடா. கொடுத்ததை கொடுத்தால் புரியுமடா, பின்பு எடுத்ததை எடுத்தால் தெரியுமடா. அண்ணன் அன்று நல்ல நல்ல கருத்தை அழகு தமிழில் சொல்லிக் கொடுத்து எதையும் தாங்கும் இதயத்தை நமக்கு வளர்த்த அண்ணாவை தலைவராக கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தினுடைய சூரியன் 2026இல் உதிப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று சொல்லி 2026 ஆகஸ்ட் 15 அன்று சென்னை கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்ற போவது எங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலின் தான் மீண்டும் முதல்வராவார். அதற்கு 200 தொகுதிகளுக்கு மேல் நாம் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி அண்ணன் சொன்ன அதே அரை மணி நேரத்துல நான் முடிச்சிட்டேன்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.